السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم، إلى آية آخر. وقال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சத்திய பாதையை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தினுடைய இறுதி ஜும்மாவிலே வருகை தந்திருக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது நிஅமத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் அதனுடைய இறுதி பகுதி இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த ரமலானுடைய மாதம் நம்மிடமிருந்து விடைபெற இருக்குகின்றது. ஒரு விதமான இனம் புரியாத ஒரு ஏக்கம், ஒரு விதமான பரிதவிப்பு மனதிலே பெரும் பாரமாக இந்த மாதம் நம்மை விட்டு கடந்து போய் கொண்டு இருக்குகின்றது. இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு செல்ல இருக்குகின்றது என்ற ஒரு மனதிலே ஒரு விதமான பாரம், ஒரு ஏக்கம் நம்மிடத்திலே இருக்குகின்றது.
இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு எவ்வளவு நன்மைகளை தரக்கூடியதாக இருந்தது. இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு இறை அருளை கேட்டு பெறக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை நமக்கு தந்தது. அல்லாஹுடைய மன்னிப்பை பெறக்கூடிய ஒரு பெரும் அனுகூலத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கின்றது. இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அனுபவிப்பதற்காக வேண்டி ஆசைகளை நமக்கு தந்திருக்கின்றது. இறை அச்சத்துடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு வழிகாட்டி இருக்குகின்றது. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த அமல்களில் ஒரு உயிரோட்டத்தை நமக்கு பெற்று தந்திருக்கின்றது. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து மேலான அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றிடலாம் என்ற உத்வேகத்தை நமக்கு இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இத்தனையும் நமக்கு தந்து நம்மை மகிழ்வித்த இந்த ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு பிரிந்து செல்ல தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த ரமலானை என்னுடைய வாழ்நாட்களுடைய கடைசியாக யா அல்லாஹ் நீ ஆக்கிவிடாமல் இன்னும் பல ரமலானை என்னுடைய வாழ்க்கையிலே நான் பெற்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக என்று நாம் எல்லாம் துவா செய்வதற்கு கடமைப்பட்டு இருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த ரமலானின் மூலமாக ஐந்து விதமான பாடங்களையும் படிப்பினைகளையும் நாம் பெறுவதற்கு நாம் இருக்குகிறோம். அவ்வளவு எளிதாக இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு விடைபெற இருக்குகின்றது என்று அவ்வளவு எளிதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. நமக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்று நம்மை விட்டு அது விடைபெறும் பொழுது அது எவ்வளவு பெரிய கவலையை வெளிப்படுத்த வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு அவ்வளவு நன்மைகளை நமக்கு தந்தது, அது நம்மை விட்டு பிரிந்து செல்ல இருக்குகின்றது என்று நாம் கவலைப்பட வேண்டும். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹிஜ்ரத் பயணத்தின் போது மக்கமா நகரத்திலே நின்று கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள்.
மா அத்தியபுக்க மின் பலதின் வ உஹிப்புக இலைய. அந்த மக்கமா நகரத்தை பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்காவே நீ உலகிலேயே எனக்கு மிகவும் பிடித்தமான நகரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நகரத்திலிருந்து செல்வதற்கு முன்பாக அந்த நகரத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்காவே நீ உலகிலேயே எனக்கு மிகவும் பிடித்த பூமி. வலௌலா அன்ன கௌமி அஹ்ரிஜூனி மின்கி மா சக்கன்து கைரிக். என் சமூகம் என்னை விரட்டாமல் விட்டிருந்தால் நான் உன்னை விட்டு நான் சென்றிருக்க மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த கஅபா இருக்கக்கூடிய அந்த புனித மக்கமா நகரத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நா ததும்ப இந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டுத்தான் தன்னுடைய ஹிஜ்ரத்து பயணத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்று நாம் வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒன்று அதை நம்மை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது நம்முடைய கவலையை, நம்முடைய அனுதாபங்களை வெளிப்படுத்துவது சிறந்ததாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தை தழுவுகின்றார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அதை நினைத்து நினைத்து அழுது கொண்டே இருக்கின்றார்கள். அமீருல் முஃமினீன் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், நீங்கள் பெருமானாருடைய பிரிவை எண்ணி நீங்கள் இவ்வளவு கவலைப்பட்டு கொண்டு தங்களை தாங்களே நீங்கள் வருத்தி கொண்டு இருக்கின்றீர்களே, எல்லோரும் இந்த உலகத்திலிருந்து ஒரு நாள் செல்லக்கூடியவர்கள் தானே. அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மை விட்டு சென்று இருக்கின்றார்கள் என்று இருவர்களும் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், பெருமானாருடைய இறப்பு மௌத்து எல்லோருக்கும் இருக்குகின்றது என்பதை நான் அறிந்திருக்கின்றேன், நான் ஏன் கவலையில் இருக்குகின்றேன் என்று உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லும் பொழுது, இறை செய்தியினுடைய வருகை, வஹீயினுடைய தொடர்பு நின்று விட்டதே என்னை என்று எண்ணிதான் நான் அழுது கொண்டு இருக்கின்றேன் என்று உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னதாக நாம் ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடிகின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படித்தான் நமக்கான ஒரு அற்கொடை அது நம்மை விட்டு செல்லும் பொழுது நாம் அதை எண்ணி நாம் கவலைப்பட வேண்டும்.
இதைத்தான் இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு பாடமாக படிப்பனையாக தருகின்றது. அடுத்து இரண்டாவதாக நமக்கு தருவது தப்பிப்போன அமலுக்காக அழுவதும் கவலைப்படுவதும். இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் எனக்கு கிடைத்து என்னால் நோன்பு நோக்க முடியவில்லையே, என்னால் பாவ மன்னிப்பு தேட முடியவில்லையே, என்னால் இரவு வணக்கங்களை செய்ய முடியவில்லை என்று அந்த தப்பிப்போன நாட்களை எண்ணி அழுவதும் கவலைப்படுவதும் இந்த ரமலானிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கின்றது. எத்துணை அன்பர்கள் இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் கிடைத்து நோன்பு நோற்காதவர்கள், எத்துணை சகோதரர்கள் புனிதமான இரவு தொழுகையை மேற்கொள்ள முடியாமல், இஸ்திஃபார் செய்ய முடியாமல், தான தர்மங்கள் செய்ய முடியாமல் என்று எண்ணி அழ வேண்டும். எத்துணை பேருக்கு அது கிடைத்தது, அதற்கு நாம் நன்றி கடன் செலுத்த வேண்டும். அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை தந்தானே, இந்த ரமலானை எனக்கு கொடுத்தானே, நோன்பு வைப்பதற்கு, இரவு தொழுகைகளை தொழுகுவதற்கு, இஸ்திஃபார் செய்வதற்கு, துவாக்களிலே ஈடுபடுவதற்கு, அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு அல்லாஹ் எனக்கு வாய்ப்பை தந்தானே என்று அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதற்கு கிடைக்காதவர்கள் அதற்காக வேண்டி அழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். ஆக இந்த ரமலான் இதை நமக்கு பெரும் பாடமாக தெரிகின்றது. மூன்றாவதாக நாம் நம்முடைய உள்ளத்திலே, யா அல்லாஹ், நான் நோன்பு வைத்தேன், என் மன ஈடுபாட்டோடு நான் இதை செய்தேனா என்று நாம் சுய பரிசோதனையை நாம் மேற்கொள்ள வேண்டும். என்னுடைய அமல்கள் இஹ்லாஸானதாக இருந்ததா? என்னுடைய நோன்பு இஹ்லாஸானதாக இருந்ததா? என்னுடைய தொழுகை இஹ்லாஸானதாக இருந்ததா? என்னுடைய சதக்கா ஜக்காத்துக்கள் இஹ்லாஸான முறையில் மன தூய்மையோடு இருந்ததா என்று நாம் சுய பரிசோதனை செய்வதற்கு ஒரு தகுந்த ஒரு பாடத்தை இந்த ரமலானுடைய மாதம், இந்த நோன்பு நமக்கு உணர்த்தி தருகின்றது. அருமையானவர்களே, இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸ் ஒன்றை அறிவிக்கின்றார்கள். மன் இஸ்தஅஃபர ஃபி லிசானிஹி வ கல்புஹு அலல் மஅசியத்தி மஅகூத். ஒருவருக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரமலானை தந்தான். அந்த ரமலானில் அவர் பாவ மன்னிப்பை தேடினார். அவருடைய நாவுதான் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்று கேட்டது. அவருடைய கல்பு கேட்கவில்லை. உள்ளத்தால் அவர் என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லை, நாவுதான் அவரிடத்திலே கேட்டது.
அருமையானவர்களே, அவர் உள்ளத்தால் கேட்காததின் காரணமாக அவர் ரமலானுக்கு பிறகும் பாவத்தில் ஈடுபட்டார், குற்றங்களை செய்தார். அவர் ரமலானில் செய்த எந்த ஒன்றும் அவருக்கு நன்மையை தராது, அது அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை பெற்று தராது. வெறுமனே தாகித்திருந்தார், வெறுமனே நின்று வணங்கினார். ஆக நாம் ஒவ்வொரு நபர்களும் நாம் ரமலானில் செய்த அமல்கள் எந்த அளவுக்கு இஹ்லாசோடு இருந்தது என்று நாம் நமக்கு நாமே ஒரு சுய பரிசோதனையை செய்வதற்கு தூண்டுவதுதான் இந்த ரமலானுடைய மாதம். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல் குர்ஆன் ஷரீஃபிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹு அத்தீஉ ரசூல், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் வழிபடுங்கள், அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் நீங்கள் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் கட்டுப்படுங்கள். வலா துப்திலா அமாலகும், உங்களுடைய அமல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். அருமையான வாய்ப்புகள் இந்த ரமலானின் மூலமாக நமக்கு கிடைத்து கொண்டு இருக்கின்றது. இந்த ரமலானை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் என்று நமக்கு நாமே ஒரு சுய பரிசோதனையை நாம் மேற்கொள்வது கடமையாக இருக்கின்றது. நான்காவதாக இந்த ரமலானின் மூலமாக நாம் பெறக்கூடிய பாடங்களும் படிப்பினைகளும் அப்துல்லாவாக மாற வேண்டும். இந்த ரமலானின் மூலமாக நாம் பெறக்கூடிய பாடமும் படிப்பினையும் அல்லாஹ்வுடைய அடிமை நான், நாம் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சொத்துக்கு உரிமை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய சாதாரண அடியார் என்று நாம் மாற்றுவதுதான் இந்த ரமலான். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது என்ற வார்த்தையை மூன்று இடத்தில்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிட்டு இருக்கின்றார். அஹம்மது என்ற வார்த்தையை ஒரு இடத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் குறித்து குர்ஆன் ஷரீஃபிலே அதிகமாக பயன்படுத்திய வார்த்தை அப்து, அப்துல்லா. மிஅராஜ் பயணத்தின் போது அந்த பயணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட அந்த விதத்தை அல் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம்.
இங்கே தன்னுடைய அடியார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றார். ஆக இந்த அப்தியத், இந்த அடிமைத்துவம் என்ற இந்த குணம் நம்மிடத்தில் வர வேண்டும் என்று உணர்த்துவதுதான் இந்த ரமலானுடைய மாதம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிட்டு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, துர்ரியத்தமன் ஹமல்னா மஅ நூஹின் இன்னஹு கான அப்தன் ஷகூரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருந்தார் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னுடைய அடியார். ஆக இந்த அப்தியத் என்று சொல்லக்கூடிய அடிமை அந்த பண்புதான் நம்மிடத்திலே வர வேண்டும் என்று உணர்த்துவது இந்த ரமலான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, திக்ரு ரஹ்மத் ரப்பிக அப்தஹு ஜக்கரியா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே நினைவுபடுத்துகின்றார். தன்னுடைய அடியார் என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுகின்றார். அருமையானவர்களே, இப்படி நபிமார்களை தன்னுடைய அடியார்கள் என்று, தன்னுடைய அடிமை என்று தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல் குர்ஆன் ஷரீஃபிலே பயன்படுத்துகின்றார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு சிரமப்பட்டு நீங்கள் வணக்கங்களிலே ஈடுபடுகின்றீர்களே, நீங்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் உங்களுடைய பாதங்கள் எல்லாம் சுரந்து வீங்கி வெடித்து விழும் அளவிற்கு சிரமத்தை பட்டு நீங்கள் வணக்கங்களில் ஈடுபடுகின்றீர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியாராக இருக்கக்கூடாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இந்த ரமலான் நமக்கு தரக்கூடிய ஒரு பாடம், படிப்பினை அப்தியத்து, நான் அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அந்த உயர்தரமான அந்த பண்பு நம்மிடத்தில் வர வேண்டும் என்று இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு ஒரு பாடத்தையும் படிப்பினைகளையும் நமக்கு தருகின்றது. வணக்க வழிபாடுகள் என்பது வாழ்க்கை முழுவதும் நிலைந்திருக்க வேண்டும். ஏதோ நோன்பு வந்துச்சு, நோன்பு வச்சோம், தொழுகை விஷயங்கள்ல சரியா இருந்தோம் என்பதல்ல. இபாதத்து என்பது, வணக்க வழிபாடுகள் என்பது வாழ்நாள் முழுக்க நம்முடைய செயல்களில் நிறைந்திருக்க வேண்டும். அருமையானவர்களே, ரமலான் நிறைவு பெற்ற பின்னரும் மற்ற காலங்களில் நம்முடைய தொழுகை இபாதத்துக்கள், மற்ற அமல்களும் நாம் தொடர்ந்து செய்யக்கூடிய பழக்கத்தை நம்மிடத்திலே அது கொண்டு வர வேண்டும். ரமலானில் மட்டும் நமக்கு கடமை கிடையாது. தொழுகை எல்லா காலங்களிலும் நமக்கு கடமையாக்கப்பட்டது. வணக்க வழிபாடுகள் என்பது எல்லா காலங்களிலும் நாம் நிறைவேற்றியாக வேண்டும். அருமையானவர்களே, நிறைவு பெறுவது என்பது இபாதத் என்பது கிடையாது. இதோடு இந்த இபாதத் முடிந்து விட்டது என்பது கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைவு பெறும் நிறைவு பெற்றிருப்பது இந்த ரமலானுடைய மாதம் மட்டும்தான். நிறைவு பெற இருப்பது இந்த ரமலானுடைய மாதம் மட்டும்தான். ஆனால் இபாதத்துக்கள் என்பது நம்முடைய ஹயாத் இந்த உலகில் இருக்கும் வரை இந்த இபாதத்துக்கள் நம்முடைய வாழ்நாட்களில் தொடர்ந்து நிறைவேற்றப்பட கொண்டே இருக்க வேண்டும். பெரியோர்களே, சகோதரர்கள், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்தோம். அந்த நோன்பு மற்ற காலங்களிலும் தொடர வேண்டும். ரமலானுடைய காலங்களிலே நாம் நின்று வணங்கினோம். அந்த இபாதத் மற்ற காலங்களிலும் தொடரப்பட வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இரவு வணக்கம் என்பது லைலத்துல் கத்ருடைய இரவு மட்டுமல்ல. இரவு வணக்கம் என்பது லைலத்துல் கத்ருடைய இரவு மட்டுமல்ல. நாம் அப்படித்தான் நினைத்து அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். இரவு வணக்கம் என்பது நம்முடைய வாழ்நாட்களில் அடுத்தடுத்து இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நோன்பு என்பதும் ரமலானுடைய நோன்பு மட்டுமல்ல, கடமையாக்கப்பட்ட நோன்பு ரமலானில் மட்டும்தான். இது அல்லாத உபரியான சுன்னத்தான நஃபிலான எத்தனையோ நோன்புகள் நமக்கு நமக்கு முன்பாக இருக்குகின்றது. அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்நாட்களில் அடுத்தடுத்து நாம் செய்யக்கூடிய நோன்புகள், ஷவ்வாலுடைய பிறை பிறந்தது என்று சொன்னால் ஆறு நோன்பு நம்முடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பதற்கு நாம் முன் முன்வர வேண்டும். அதே போன்று அரஃபாவுடைய நோன்பு, அதே போன்று ஆஷுராவுடைய நோன்பு, ஐயாமுல் ஃபீல் பிறை பதிமூன்று பதினாலு பதினைந்து, அதே போன்று வாரத்திற்கு ஒரு முறை திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைப்பது, மாதத்திற்கு மூன்று நோன்புகள் என்று நம்முடைய வாழ்நாள் முழுக்க நோன்புகள் நம்முடைய வாழ்நாட்களில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்குகின்றது. அதே போன்று அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலானில் மட்டும் இபாதத் என்பது கிடையாது. மௌத்து வரை, இந்த உலகில் நம்முடைய மூச்சு இருக்கும் வரை இபாதத்துக்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அருமையானவர்களே, லைலத்துல் கத்ர் மட்டும் புனிதமான இரவல்ல. துல்ஹஜ் பிறையினுடைய முதல் பத்து நாட்கள் புனிதமான இரவுகள்.
அந்த புனிதமான இரவுகளில் இபாதத்துக்களில் ஈடுபடுவது நமக்கு சிறந்த ஒரு விஷயம். அதே போன்று இரண்டு பெருநாட்களுடைய இரவு, ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, இந்த இரண்டு பெருநாட்களுடைய இரவுகளில் நாம் நின்று வணங்குவது சிறந்தது. மெஹராஜுடைய இரவு, பராத்துடைய இரவு, அதே போன்று வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை இரவு, இதுவெல்லாம் புனித இரவுகள் என்று நம்முடைய மார்க்கங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றது. பெரியோர்களே, சகோதரர்களே, இது போன்ற பாக்கியமான இரவுகள் நம்முடைய வாழ்நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றது. ரமலானுடைய நோன்பு, அதில் மாதம் ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைத்தோம். மீதி இருக்கக்கூடிய மாதங்களிலும் நம்முடைய இரவு வணக்கங்கள், அதே போன்று நம்முடைய தொழுகை போன்ற சதக்கா ஜக்காத்து போன்ற எல்லா விதமான கடமைகளிலும் தகுந்த மாதங்கள் மீதி இருக்கக்கூடிய மாதங்களும் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படியெல்லாம் ஏராளமான சட்டங்கள், ஏராளமான கடமைகள் நம்முடைய மார்க்கையில் மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஈது பெருநாட்களை அனுஷ்டிப்பது, அந்த நாட்களில் புத்தாடை அணிவது, ஏழைகளுக்கு உதவுவது, முசாபஹா செய்வது, ஒருவருக்கொருவர் அன்பை வெளிப்படுத்துவது, இதுவெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய வழிமுறைகள். சதக்கத்துல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாளுடைய கொடை இந்த வருடம் ஜமாத்துல் உலமா சபையின் மூலமாக தொண்ணூறு ரூபாய் என்பதாக நிர்ணயிக்கப்பட்டு இருக்கின்றது. நாம் இதுக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு அதிகமாக நாம் கொடுத்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்த நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். ஆக இது போன்ற அமல்கள் இருக்குகின்றதே. இதே நோன்புடைய மாதங்கள் வந்தது, நாம் செய்தோம், அதுக்கு பிறகு பள்ளியாசலுக்கு லீவ் விட்டுற வேண்டியதுதான் என்பது கிடையாது. எல்லா காலங்களிலும் நாம் பள்ளியை நிரப்ப வேண்டும், தொழுகையாளிகளாக நாம் இருக்க வேண்டும். இபாதத்து என்பது, அமல்கள் என்பது இந்த உலகம் நிறைவு பெறும் வரை நடந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது அமல்கள் நிற்குகின்றதோ, அமல்கள் இல்லாமல் மஸ்ஜிதுகள் காலியாக இருக்குகின்றதோ, அப்போது இந்த உலகத்தினுடைய இயக்கம் முடிந்து விடுகின்றது, மறுமை வந்துவிடும் என்பதை நாம் மனதிலே ஆழமாக இருத்தி கொண்டு அமல்கள் செய்வதற்கு எல்லா காலங்களும் ஏற்ற காலங்கள். இதில் விசேஷமான காலங்கள் தான் ரமலானுடைய காலங்கள் என்பதை நாம் புரிந்து, இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மிடத்திலே வந்தது, இன்னும் ஒரு இரு நாட்களில் நம்மை விட்டு செல்ல இருக்குகின்றது. நாம் எல்லோரும் இந்த நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே உருக்கமாக துவா செய்வதற்கு, யா அல்லாஹ் இந்த ரமலானை என்னுடைய வாழ்நாளினுடைய கடைசி ரமலானாக நீ ஆக்கி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். எத்தனையோ அன்பர்கள் ரமலானுக்கு முன்பாக ரமலானிலும் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். இதே போன்று யா அல்லாஹ் கடைசி ரமலானாக என்னுடைய ரமலானை நீ இந்த ரமலானாக ஆக்கி விடாதே, இன்னும் பல ரமலான்களை என்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்று நல்ல அமல்கள் செய்து என்னுடைய அகமும் புறமும் சிறப்படைந்து இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையும் மறுமையினுடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக அமைவதற்கு இதுவெல்லாம் காரணமாக அமைவதற்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்து கொண்டே இருப்போம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய நோன்புகளையும் பரிபூரணமாக நமக்கு தந்து முழுமையான அந்த ரமலானுடைய அனைத்து நன்மைகளும் நன்மைகளையும் பெறுவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.